நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு டிப்ஸு சொல்லலான்னு இருக்கேன். என்னடா இவங்க கரண்டு பில்லை காட்டுறாங்க, கரண்டு மிஷின் காட்டுறாங்கன்னு நினைக்காதீங்க. கரண்டு பில்லையும் நம்ம வீட்டில் உள்ள இது சேவிங்ஸ் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே பாருங்கள், எங்கள் வீட்லேயும் பூஜை ரூம் லைட்டு இங்கே ஒன்று, இது பகல்ல எரியுதுங்க, ரெண்டு லைட் எரியுது. அதே மாதிரி எங்கள் வீட்டில் பல்பு மட்டுமே மொத்தம் ஒம்பது பல்பு இருக்குது. மாடியில் வீட்டில் எல்லாமே சேர்த்து எனக்கு கரண்ட்டு பில் எவ்வளோ வரும் அப்படின்னா, எனக்கு நல்லா இருந்ததுன்னா மாதம் வந்து முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபாக்குள்ளே தான் வரும், முந்நூறுரூவா தான் வரும். இது நான் எப்படி சேவிங் பண்ணுறேன் அப்படின்னு நான் உங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸு சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. எங்கள் வீட்டில் நான் எப்போதுமேவும் ஃபேனும் ஒரு ஃபேனுக்கு ரெண்டு ஃபேன் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ ஒரு ஃபேனாக நான் யூஸ் பண்ணுறேன். காரணம் என்னடான்னா, ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை இல்லை பத்து நாளைக்கு ஒரு தடவை ஃபேன், சீலிங் ஃபேன் மேலே ஓடுற ஃபேன் இருக்குங்கள, அதை வந்து அடிக்கடி தொடச்சோம்னு வச்சுக்கோங்களேன், காற்று வந்து ஸ்பீடு அதிகம் கிடைக்கும். அதனால என்ன ஆகுனா கரண்டு மிச்சமாகும். அப்புறம் தேவையில்லாத நேரத்தில் லைட்டு, சாமி ரூம் லைட்டு மட்டும் எப்போவுமே எனக்கு எரியுங்க. எனக்கு நான் வந்து ஆன்மீக சொந்தம் சம்மந்தமாக அதிகமாக நான் அது இது பண்ணுறதுனால சாமி பல்பு மட்டும் நான் எப்போவுமே வெளிச்சமாக வச்சுக்கிடுவேன். அதே மாதிரி மித்த இடத்துல வந்து அதிகமாக யூஸ் பண்ண மாட்டேன். தேவையில்லாத நேரத்தில் ப்ளக்கெல்லாம் இருக்கு இல்லைங்களா, ப்ளக் பாயிண்டெல்லாம் வந்துட்டு ப்ளக் பாயிண்ட்லேருந்து கரண்டு ஆட்டோமேட்டிக்காக சப்ளை ஆகிக்கிட்டே இருக்கும். அந்த டயத்தில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, தேவைன்னா மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. மித்த நேரம் ப்ளக் பாயிண்டில் உள்ளது ஹெவி பவராக இருக்கும்ல, அதை ஃபுல்லாமே நீங்கள் ஆஃப் பண்ணி வச்சுட்டு அதை எடுத்து விட்ருங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக கரண்டு மிச்சமாகும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க மற்றும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends.